அனைவருக்கும் வணக்கம். எப்படி இருக்கீங்க? இங்கே பாருங்கள், இன்றைக்கி நான் வாங்கின செடியை காமிக்கிறேன். இது வந்து துளசி செடி. பன்னிங்ஸ் கடையில் ஹாரிஸ் டேலில் இருக்குது. தெரியுதா? முன்னாடிலாம் கொஞ்சம் உயரமாக இருக்கும், இந்த இவ்வளோ ஹை உயரத்தில் இருக்கும். இப்போ கொஞ்சம் சின்னதாக இருக்குது. ஆனாலும் இது ஒரு ஒரு சில மாதமாக நான் தேடிக்கிட்டே இருந்தேன், எப்போ பன்னிங்ஸ் வரும்னு சொல்லிட்டு. இங்கே பாருங்கள், இது வந்து நாலு புள்ளி அம் ஐம்பத்தஞ்சு, நாலரை டாலர். இது எனக்கு இந்த கலர் பிடிச்சிருந்தது, அதனால் வாங்கினேன். கோழி கொண்டை மாதிரி இருக்குல்ல, இது என்ன செடின்னு தெரியல, இது என்ன செடின்னு தெரில. ஆனால் விலை கம்மி தான், ரெண்டு டாலர் அறுபத்தஞ்சு சென்ட்டு. இங்கே பாருங்கள், இதோட கலரை பாருங்கள். நேராக பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இங்கே பாருங்கள், இது வந்து மஞ்சள் மாதிரி இருக்கா, இது வந்து நல்லா இருக்கா. அடுத்து போன வாரம் வாங்கின ஒரு செடி இல்லை, ப்ராடக்ட் பாருங்கள், பாக்கு. தலையில் காமிக்கிறேன்னா பாக்கு, அதாவது ஸ்லைஸ் பண்ணிட்டாங்க. இது பண்ணால் கடிக்கிறது ஈஸியாக இருக்கும். ம், நல்லா காமிக்கிறேன். சுருள் பாக்கு, சுருள் பாக்குன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதான் அது. இது வந்து சுண்ணாம்பு. சுண்ணாம்பு எங்கேருந்து வந்திருக்கு? சுருள் எந்த ஊரில் இருக்குது? ஆ, இந்தியாவிலேருந்து வந்திருக்கு. இது இந்தியாவிலேருந்து வந்திருக்கு. சுண்ணம், சுண்ணம்னு சொல்லுவாங்க இல்லையா, சுண்ணாம்பு, ராஜா சுண்ணாம்பு. அப்புறம் வந்து இன்னொரு முக்கியமான ஒரு பொருள், நான் செடி வாங்க போன இடத்துல ஒரு அம்மா சொன்னாங்க, க இது வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது. இங்கே பாருங்கள், இந்த பழம் பார்த்தா எப்படி தெரியுது உங்களுக்கு? மிளகா பழம் மாதிரி இருக்கா? அப்படியே கனகாமர கலரில் இருக்குது. நான் அந்த மரத்தில் பிடுங்கி கொடுத்தாங்க. அப்படி ஒரு இனிப்பு, நல்ல தேன் மாதிரி இருந்தது. ஏன்னா குட்டியாக தான் இருக்குது பழம், இந்த அவ்வளோ தான் சைஸ் இருக்குது. அதை வந்து காய வச்சுருக்காங்க. இது தெரியுதா? இதை வாங்கி சாப்பிடுங்க, உடம்புக்கு ரொம்ப நல்லது. இது ஆர்கானிக்லாம் கூட இருக்குது. நான் ஆர்கானிக் வாங்க மாட்டேன். ஆமாம், திடீர்னு ஆர்கானிக் சாப்பிட்டா ஏதாவது ஆகிட போகுது. எல்லாத்தையும் நான் வாங்கி சாப்பிட்றது தான். ஆர்கானிக் கொஞ்சம் விலை கூட இருக்குது, அவ்வளோதான். இந்த கோஜி பெரிஸ் வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது. இது வந்து அநேகமாக இது சைனாவிலேருந்து வந்த ஒரு பழம்னு நினைக்கிறேன். ஏன்னா அவங்க ஊர் பக்கத்துலேருந்து வந்திருக்கு. சரி, அப்புறம் வந்து கோவக்கொடி வாங்க போனேன். நம்ம ஊரில் கோவக்கொடி, கோவக்காய் கொடி ரொம்ப நாளாக தேடிட்டு இருந்தேன். இன்றைக்கி தான் போய் வாங்கிட்டு வந்தேன். அந்த கோவக்கொடி வீட்டுக்கு அங்கே இருக்குது. தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன், தண்ணி சிந்து. அது ரொம்ப தூரம், ஒரு பதினஞ்சு கிலோமீட்டர் தூரம் இருக்கும். அங்கே போய் வாங்கிட்டு வந்தேன். பொதுவாக கோவக்கொடி இருந்துச்சுன்னா பேக்யார்டில், அதாவது இந்த பேக்யார்டுனா புறக்கடை, பொலக்கடைன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி செடி இருந்ததுன்னா அது பெரும்பாலும் அவங்க கேரளாக்காரங்களாக இருப்பாங்க. அவங்க தான் அந்த செடியும் விற்பாங்க. கேரளாக்காரங்கள்ட்ட தான் போய் வாங்கிட்டு வந்தேன்.
அந்த கோவக்காய் இருக்கு இல்லையா, அது வந்து தோட்டம் சிவா அப்படின்ற ஒரு யூடியூப் சேனல் உங்களுக்கு தெரியும், நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. நிறைய விஷயம்லாம் சொல்லுவார். அவர் என்ன சொல்கிறாரு, இந்த காட்டு அதாவது இந்த வெளியிலெல்லாம் தானாக வளருது இல்லையா, அந்த கோவக்காய் வந்து கசக்குமாம். வீட்டில் வளர்க்குறது வந்து அப்படி கசக்காதான், நல்லா வெள்ளரிக்காய் மாதிரி இருக்குமா. அது எனக்கு என்ன ஆசைன்னா, அதை அதை எடுத்து கேரளாக்காரங்களாம் வந்து அதை வெட்டி அப்படியே எண்ணெயில் போட்டு இந்த அவரைக்காய் மாதிரி வதக்கி அப்படியே சாப்பிட்றாங்க. அது என்ன பண்ணணும், வத்தல் போடணும். வத்தல் போட்டு எண்ணெயில் பொரித்து தயிர் சோறுக்கு சாப்பிடணும். தண்ணி சோறு தயிர் சோறுக்கெலாம் நல்லாயிருக்கும். அது வந்து நம்ம சுக்காங்காய் இருக்கு இல்லையா, சோளக்காட்டுக்குள்ளே அதுவே வளரும் சுக்காங்காய். அந்த சுக்காங்காவோட குரூப்பு அந்த வகையறா ரெண்டுக்கும் ஒரே டேஸ்ட்டு தான் வரும்னு நினைக்கிறேன். நான் இதுவரை நான் கோவா பழம் சாப்பிட்ருக்கேன், காய் எப்படி இருக்குன்னு சாப்பிட்டதில்லை. இந்த இந்த தடவை இப்போதைக்கு இவ்வளோ செடி வாங்கியிருக்கேன். அப்புறம் வந்து இந்த ஃபிக்ஸ் இருக்குல்ல, அது ஃபிக்ஸ்னால் என்ன பழம், ஃபிக்ஸ் அப்படின்னா எஃப்ஐஜி, அது வந்து அதோட நம்ம ஊரில் சொல்கிற பேர் எனக்கு வந்து ஞாபகத்துக்கு வரல. அது வந்து இச்சி பழம் மாதிரி ஒரு பழம், சரியா, ஃபிக். அதை நான் தமிழில் எனக்கு என்ன ஞாபகத்துக்கு வரல. ஆனால் வந்து அது ஒரிஜினல் தமிழ் பேர் இருக்குது தெரியுமா? ஃபிக்குனா இருங்க, ஃபிக்குனா அதனால் பெருசாக வரும், ஒரு பெருசாக வரும். அந்த செடி ஒன்று வாங்கிட்டு வந்தேன், பதினஞ்சு டாலரு. இங்கே பாருங்கள், பங்களாதேஷ்காரங்கக்கிட்ட நான் அவரைக்கொடி வாங்கினேன் இல்லையா, அதே வீட்டில் தான் இருந்தது. சின்ன செடி தான், ஆனால் அதில் ஒரு நாலு காய் காய்ச்சிருக்குது. காய் காய்க்குது அப்படின்னு சொல்லிட்டு உடனே ஓடி போய் வாங்கிட்டு வந்துட்டேன். இதே பன்னிங்ஸில் போய் பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சி டாலரு, காயெல்லாம் இருக்காது. அது நல்லா பெருசாக வளரணும். அந்த ஃபிக்கோட எஃப்ஐஜி அந்த பழங்கள் வந்து ஃப்ரெஷ்ஷாகவும் கிடைக்கும், வத்தல் மாதிரியும் கிடைக்கும், அதாவது நல்ல பக்குவப்படுத்தியும் கிடைக்கும். அதுக்கு ஒரு பேர் என்னென்னா அதவம்னு பேர். தமிழில் வந்து அதுக்கு அதவம்னு பேர். அதுக்கு இன்னொரு பேர் இருக்குது பேச்சு வழக்கில், அது எந்த பேருன்னு எனக்கு மறந்து போச்சு. அதுக்கு பேர் அதவம். அதை வந்து நம்ம ஊரில் பேச்சு பேசுகிறப்ப சொல்லுவாங்க, யாராவது திட்டுறப்ப, சும்மா கடை அதக்கு வத்தலாட்டம் அப்படின்வாங்க. அதக்கு வத்தல் அப்படிம்பாங்க. அதவம் வத்தலை தான் அவங்க வந்து அதக்கு வத்தல்ன்றது. அதவம் அது பேர், ஃபிக்கோட பேர், பழைய ஒரிஜினல் பேர் அதவம். அது ஒன்று வாங்கிட்டு வந்திருக்கேன். அது அது வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது, சத்து அப்படின்னு சொல்லிட்டு. சும்மா இருந்தால் அப்படித்தான் நினைக்கிறேன். வேலைக்கு போகலன்னு வச்சுக்கோங்க, துரு துருதுன்னு ஏதாவது எங்கேயாவது போயிட்டு வந்துக்கிட்டே இருக்கணும். ஆனால் வேலை செய்யலைன்னு வச்சுக்கோங்க, அவ்வளோதான், அப்படியே பயங்கரமாக யோசனை ஆரம்பிச்சிடும். இது இதை செடியை இந்த இந்த மாதிரி அடிக்கடி வண்டி ஓட்டிக்கிட்டே இருக்க இருக்கிறோம் இல்லையா, அதுக்கு வந்து குட்டி கார் தான் நல்லது. அது ரெண்டு நாளுக்கு முன்னாடி தேடி பார்த்தேன், குட்டி காரு டொயோட்டோ யாரிஸ் வாங்கணும்னு ஆசை. அது வாங்கிட்டேன்னு வச்சுக்கோங்க. அதாவது இந்த இந்த பெரிய கார் ஓட்டுறது வந்து நிறைய பெட்ரோல் சீக்கிரமாக செலவாகுது. அது பெரிய கார் ஓட்டுறதுல ஒன்றும் பெரிய, ஒரு பொண்ணு கேட்டாங்க பெரிய கார் ஓட்டுறது கஷ்டமானு. பெரிய கார் ஓட்டுறது சின்ன கார் இதெல்லாம் ஒன்று வித்தியாசம்லாம் கிடையாது, ஒரே மாதிரி தான் இருக்கும். சின்ன காருனா நான் சின்ன இன்ஜின்னு, கொஞ்சமாக பெட்ரோல் செலவாகும். வந்து பெரிய கார் எடுத்துகிட்டு இங்கேருந்து ஒரு பத்து கிலோமீட்டர் இருபது கிலோமீட்டர் போனால் ரொம்ப வேகமாக பெட்ரோல் செலவாயிடுது. நான் ஏதோ பேச வந்தேன், ஏதோ பேசிகிட்டு இருக்கேன். சிவராத்திரிக்கு எப்படி என்ன பண்ணீங்க? சிவராத்திரிக்கு நான் இந்த விடிய விடிய முழிச்சிருக்கிறது, அதாவது விடிய விடிய முழிச்சிருக்கிறதுனா கூட வெள்ளிக்கிழமை நைட்டும் சனிக்கிழமை நைட்டும் தான் முழிச்சிக்கிட்டு இருப்பாங்க. ஏன்னா சனி ஞாயிறுனா பரவாயில்ல, வெள்ளிக்கிழமை நைட்டுனா பரவாயில்ல. மற்ற நாளில் நம்ம விடிய விடியெல்லாம் முழிச்சிக்கிட்டு இருக்க முடியாது. நாளைக்கு ஸ்கூல் போகணும், வேலைக்கு போகணும் அப்படிலாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் பண்ண முடியாது. இந்தியாவில் பார்த்தீங்களா, நான் பெருசாலாம் ஒன்றும் கவனிக்கல. யாரோ ஒரு நடிகை வந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருந்தாங்க, அது யாருன்னே தெரில. ஜக்கி வாசுதேவோட அந்த சிவராத்திரி நடந்த இடத்த காமிச்சாங்க. என்னை கேட்டால், அதாவது பாட்டே இல்லாமல் டான்ஸே இல்லாமல் வந்து சாமி கும்பிட வாங்கன்னா வரமாட்டாங்க. உண்மையிலே சொல்கிறேன். அது கொஞ்சமாவது பாட்டு டான்ஸ்லாம் இருக்கனால தான் மக்கள் போகிறாங்க. அதுக்கு வேற அவர் டிக்கெட் வாங்க வராமே, ஏனோ தெரில. நான் வந்து ஒன்றும் பண்ணல. சா சிவனை கும்பிட்டுட்டு கொஞ்சோண்டு திருநீர் வச்சுட்டு, நேற்று வந்து நைட்டு மூணு பட்டை எடுத்து நேராக அப்படி பட்டை அடிச்சுட்டு கொஞ்ச நேரம் உட்காந்து சாமியை பற்றி யோசித்தேன். யோசிக்கிறது தான், அவர்கிட்ட போயிட்டு எதுவும் நான் பேசுறது கிடையாது. என்னமோ நினச்சேன், நாளைக்கு சனிக்கிழமை, நான் நிறைய சனி பகவானையும் சிவனையும் தான் கும்பிட்றேன். ஏதாவது ஒரு ஏதாவது ஒரு ஒரு பிரச்சனையாவது தீர்த்து விடு, ஒரு பிரச்சனையாவது தீர்த்து வை. நான் அதாவது சிரிச்சுக்கிட்டே இருக்கனால பிரச்சனை எனக்கு இல்லைன்னு அர்த்தம் இல்லை, பிரச்சனைகள் இருக்கு, ஒவ்வொருத்தருக்கும் பிரச்சனை இருக்கு. பிரச்சனை இல்லாமல் நான் ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கேன்னு சொல்கிறது பைத்தியமாக தான் இருக்கும். மற்றபடி பிரச்சனை இல்லாத மனுஷங்களே கிடையாது. ஏதோ ஒரு பிரச்சனை இருந்துக்கிட்டே இருக்கும். அப்படியே பிரச்சனை இல்லைன்னு வச்சுக்கோங்க, நம்ம அப்போ அடுத்து என்ன பண்ணலாம், அடுத்து என்ன பண்ணலாம். எனக்கு இப்போ வந்து தோணுது பாருங்கள், Toyota Yaris car, Toyota car வாங்கினா நல்ல ஒரு மைலேஜ் கொடுக்குது அப்படின்னு சொன்னோடனே ஓகே அந்த குட்டி கார் வாங்கிடலாம். பெரிய கார் பக்கமானமாக தூக்கிட்டு போய் என்ன பண்ணுறது, அது ஒரு பிரயோஜனம் இல்லை. பெட்ரோல் சீக்கிரமாக இழுக்குது, பெட்ரோல் போட்டு முடியல, அதனால் சின்ன கார் வாங்கலான்ட்டு இருக்கேன். அது சின்ன கார் வாங்குறதுக்கு ஒரு வருஷம் ஆகும். அந்த கா வேலைக்கு போய் காசு சேர்த்து வச்சு அதை வந்து வாங்குறதுக்கு குறைஞ்சது இருபதாயிரம் டாலர் ஆகும் ஒரு குட்டி கார் வாங்குறதுக்கு. இல்லை ஒரு ஆசை வந்து ஒரு ஆசை வந்தது, ரெண்டு நாளாக ஒரு ஆசை குட்டி கவர் வாங்கணுன்ட்டு. அதனால் உங்ககிட்ட சொல்கிறேன். ஏன்னா என் சேனலை வந்து யாரும் பார்க்குறது இல்லை, யாரும் வந்து ஏதோ கிணத்துல போட்ட கல் மாதிரி சேனல் கிடக்கு. நல்லா இருக்குது நல்லா இல்லை அதுவும் சொல்கிறது இல்லை, ஒரு லைக்கும் போடுறதில்ல, ஷேரும் பண்ணுறதில்ல. ஆனால் நான் ஏன் பேசிகிட்டு இருக்கேன்னு எனக்கே தெரில. ஏதோ ஒரு விஷயத்த இங்கே பாருங்கள், அந்த தவசிக்கீரை வீடியோ எவ்வளோ ஆசையாக போட்டேன்னு தெரியுமா? நம்ம தவசிக்கீரை வீடு போடுறோம், பார்த்துட்டு போய் எல்லோரும் வாங்குவாங்க. அந்த டேனியலாவுக்கு போவாங்க, ரிவர்டனுக்கு போவாங்க, வாங்கி வீட்டு பின்னாடி பேக்யார்டில் நட்டு வளர்த்து நல்லா சாப்பிடட்டும், அது இது உடம்பு வந்து இரும்பாக்கும் அப்படி இப்படின்னு அவங்க சொல்கிறத கேட்டப்போ ஆசையாக இருந்தது. நான் எவ்வளோ ஆசையோடு வந்து இந்த வீடியோ போட்டேன். அதுக்கு வீடியோவுக்கு பாருங்கள், வியூஸ் பார்க்குறப்போ இப்போ நே நாம் தமிழர் கட்சி மீம்ஸ்னு ஒன்று இருக்குது, ஏ NTK மீம்ஸ் ஒன்று பார்த்தேன் காலையில். பார்த்தீங்கன்னா இந்த நான் அரசியல் பேசலை, எனக்கு ஏற்கனவே விஜயோட கட்சி மேலே மரியாதையும் கிடையாது, அது ஒரு கட்சியே கிடையாது, அது ஒரு பெரிய ரசிகர் மன்றம் அவ்வளோதான். அது கமல் கமலோட கட்சி மாதிரி அதுவும் ஒரு உருப்படாத கட்சின்னு வச்சுக்கோங்களேன், அது அவ்வளோதான். அதில் ஒரு சிலர் வந்து தொங்குற மாதிரி ஏதோ கழுத்தில் தொங்குற மாதிரி ஏதோ நிறுத்தி கடன் பண்ணாங்களாம். ஐயோ கொடுமையை! அதை நான் அதில் பார்த்துட்டு எனக்கு ஆச்சரியமாக இருந்தது. அப்புறம் ஒரு விஜய் உட்காந்துருந்த சேரு, விஜய் போனதுக்கப்புறம் அது ஒரு பாடாவதி சேரு, அந்த சேரு பக்கத்தில் போய் உட்காந்து ஃபோட்டோ எடுத்துக்கிட்டாங்க எடுத்துக்கிட்டாங்களாமா. எப்படி இருக்கு பாருங்க. அது இந்த மீம்ஸ் ஒன்று எதேச்சியாக பார்த்தேன், எப்படி இருக்காங்க பாருங்க. இந்த சின்ன பசங்க வெல்லாமல் வீடு வந்து சேராதுங்கிற மாதிரி இந்த கட்சி இருக்குது. அவர் பேசுகிற அந்த டைலாக்லாம் பார்த்தீங்கன்னா, சீமானண்ணன் பேசுகிறதுக்கும் இவர் பேசுகிறது இவர் பேசுகிற விஜய் பேசுகிறது பார்த்தீங்கன்னா சினிமாத்தனமாக இருக்குது, ஒரு ஆர்டிஃபிஷியலாக இருக்குது, ஒரு சினிமா ஷூட்டிங் நடக்கிற மாதிரி இருக்குது. இந்த பக்கத்து வீட்டு பிள்ளைங்க வந்து விளாண்டுக்கிட்டு இருக்கு. இதோட வீடியோ முடிச்சிடலாம், சத்தம் கேட்குது. ஓகே, இங்கே பாருங்கள், துளசி செடியை பற்றி நான் ஒரு விஷயம் சொல்லிட்டு முடிச்சுக்கிறேன், சரியா? நான் ஏதாவது நினச்சிக்கிட்டு இருக்கிறதெல்லாம் உங்கள்கிட்ட சொல்கிறேன். இந்த துளசி செடிக்கிட்ட இது வந்து ஒரு செடி தான், ஆனால் வந்து எந்த ஒரு விஷயத்தையும் கடவுளோட இணைச்சி சொல்கிறப்போ அது வந்து பாதுகாக்கப்படும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை தான். இது வந்து சளிக்கு நல்லது, இல்லை அது நோய் எதிர்ப்பு சக்திக்கு தினமும் சாப்பிட்டுக்கிட்டு இருந்தால் நோய் எதிர்ப்பு சக்திக்கு நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா? இது வந்து சாமியோட சம்மந்தப்படுத்தினா தான் சேஃப்டி. மஞ்சள் கூட, மஞ்சள் சந்தனம் எல்லாமே சாமியோட சம்மந்தப்பட்டது தானே. இல்லை நம்ம வீட்டில் மட்டும் பயன்படுத்துகிற மாதிரி இருந்துச்சுன்னா அது மக்கள் மறந்துடுவாங்க. இப்போ பாருங்கள், இது எப்படி வளர்க்குறதுன்னு சொல்கிறேன் கேளுங்க. இது வந்து எல்லா செடியும் போல் ஒரு செடி தான். இது நிறைய பெருசாகவும் ஆசை ஆசையாக பெருசாக வளரும். தொட்டியில் வச்சு நான் ஒரு இடம் வளர்த்தேன், நிறைய விதை விட்டுருச்சு. நான் ஆசையாக விதை எடுத்து வச்சுருக்கேன். விதையை எடுத்து வச்சு விதையெல்லாம் எடுத்துட்டேன். விதையை எடுத்து ஒரு ரெண்டு வாரத்தில் பார்த்தீங்கன்னா பயங்கர மழை பெஞ்சுது. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக பட்டு போக ஆரம்பிச்சிருச்சு. அதாவது இந்த செடி வந்து நம்ம விதை விட்டோம்னா விதையை விட்டோம்னா ஓகே இது நம்ம வாழ்க்கை முடிய போகுது அப்படின்னு நினச்சிட்டு அந்த விதை நிறைய விதையை விட்டுட்டு அது வந்து செத்து போயிடுமா. இப்போ கிராமத்துலலாம் நிறைய துளசி செடி இருக்கும். அது ஏன்னா மாடு வந்து அப்படி மாடு வந்து இப்படி மேலே மேலே சாப்பிட்ரும். அப்போ அந்த செடி வந்து கட்டையாக இருக்கும். நான் பார்த்துருக்கேன், நான் அதெல்லாம் பறிச்சிருக்கேன் மாலை கட்டுறதுக்கு. சின்ன இப்படி கட்டையாக இருக்கும். ஆனால் வந்து ரொம்ப நாளாக அந்த செடி இருக்கும். ஏன்னா அந்த மாடு வந்து சாப்பிட்ரும், மேலே கவாத்து பண்ண மாதிரி சாப்பிட்ரும். ரெண்டாவது வந்து இதை வந்து நான் தரையில் நட்டிருந்தேன். இந்த கூரையோட தண்ணி வந்து உழு விழுவுற இடத்துல நட்டு, சரி அது நல்லா வளரும்னு நினச்சிக்கிட்டேன். நல்லா வளர்ந்தது. தொடர்ந்து ஒரு நாலு நாள் மழை பெஞ்சது பாருங்கள், அந்த இடத்துல ஈரப்பதம் இருந்துக்கிட்டே இருந்தது, செத்து போச்சு. நல்ல செடி, அந்த விதையை கூட நான் எடுத்து வைக்கல. இது வந்து என்ன எப்படி ஏன் வந்து இந்த சில வீடுகளில் ஒரு மாடை மாதிரி கட்டி வச்சுருக்காங்கன்னா அந்த தண்ணி ட்ரெயின் ஆகிறதுக்கு தான். அப்புறம் கீ கீழே போய் நட்டு வச்சுட்டு சாமி கும்பிட முடியாது இல்லையா? அதனால கொஞ்சம் உயரமாக வச்சுட்டா நம்ம நம்ம ஹைட்டுக்கு ஏற்ற மாதிரி வச்சு அப்படியே சாமி கும்பிட்றது. சரியா? இது வந்து தண்ணி நல்லா ட்ரைன் ஆகுற மாதிரி வைக்கணும். தண்ணி தேங்குற மாதிரி ஒரு பாட்டு, தண்ணி வெளியே போக முடியாத அளவுக்கு இங்கே பாருங்கள், இது ஓட்டை இருக்கா, இந்த ஓட்டம் இல்லாத மாதிரி ஒரு பாட்டில் வச்சுட்டோம்னு வச்சுக்கோங்க, அது வந்து தண்ணி தேங்கிச்சு, ஒரு நாலு நாளைக்கு தண்ணி தேங்கிச்சு வேறு அழுகி போயிடும், அவ்வளோதான். சரிங்களா? தண்ணி வந்து நல்லா ட்ரைன் ஆகணும். முக்கியமாக வந்து இந்த மண் கலவையில் ஏதோ டெக்னிக் இருக்குன்னு நினைக்கிறேன், எனக்கு அது தெரில. இந்த தடவை வந்து பாட்டில் வச்சு வளர்க்கலான் இருக்கேன். நிறையா மழை பெஞ்சுது, தூக்கிட்டு வந்து தாழ்வாரத்தில் வச்சுருவேன். மழை கொ என்னைக்கு குறையுதோ அப்போ தான் வெளியில் கொண்டு போய் வைப்பேன். பார்ப்போம் அது எப்படி டெக்னிக்காக அந்த மண் கலவையை பற்றி நான் நான் கண்டுபிடிச்சேன்னா உங்களுக்கு சொல்கிறேன். சரியா? தோ துளசி செடி போய் வாங்குங்க, பன்னிங்ஸில் இருக்குது. நாலு நாலஞ்சு செடி தான் இருக்குன்னு நிறைய கொண்டு வருவாங்க. இப்போ தான் ஆரம்பிச்சிருக்காங்க, அதனால் தெரிய தொடர்ந்து கொண்டு வருவாங்க. நல்ல காரமான இலை, இங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. சரியா? எப்படியும் வந்து வாங்கித்தான் ஆகணும். இப்போது நம்ம நம்ம வீட்டில் இருக்கிற கற்பூரவள்ளி செடி இருக்குல்ல, அது என்ன மழை பெஞ்சாலும் ஒரு மாதத்துக்கு மழை பெஞ்சால் கூட ஒன்றும் ஆகாது. ஆனால் துளசி அப்படி கிடையாது. இது ரொம்ப சென்ஸ் ரொம்ப மென்மையான மனசு உள்ளது, தாங்காது. குளிர் தா வெய் மழை தாங்காது, குயி குளிர் தாங்காது. இது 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 கூட அது குளிர் தாங்கும். ஆனால் கருவேப்பிலை மரம் அப்படியே இலையெல்லாம் கொட்டும், மஞ்சள் ஆகிடும். பரவாயில்ல, இதை வந்து சேஃப்டியாக வச்சுக்கலாம். இது அஞ்சு டாலரு. சரியா? இது வந்து இருங்க, சும்மா மனசார சொல்லி முடிச்சுக்கிறேன். இதோட கலரை பாருங்க. இது வந்து நம்ம கோழி கொண்ட வகையை சேர்ந்தது. இதை என்ன பண்ணணும், பெரிய பாட்டில் வச்சு நட்டு பேக்யார்டில் வச்சுக்கணும். அடிக்கடி பார்த்து சந்தோஷப்பட்டுக்கணும். ஏன்னா நமக்கு இருக்கிற கஷ்டத்துக்கு இதெல்லாம் பார்த்து பார்த்து நம்மளோட மனசு சந்தோஷப்படுத்திக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் தைரியமாக இருக்க முடியும். சரி, இந்த வெத்தலை இருக்குது நம்ம வீட்டில், பாக்கு இருக்குது. யாராவது வீட்டுக்கு பாக்கு இருக்குது, சுண்ணாம்பு இருக்குது, வெத்தலை இருக்குது. யாராவது வீட்டுக்கு வந்து டின்னர் சாப்பிட்டீங்கன்னா, அதாவது நான்வெஜ் சாப்பிட்டீங்கன்னா, என்னைக்காவது வந்தீங்கன்னா என் ஃப்ரெண்ட்ஸுக்கு சொல்கிறேன், உங்களுக்கு நான் வெத்தலை பாக்கு தருவேன். ஓகே, வெத்தலை பாக்கு போடுறது இல்லை, காரம் படிஞ்சிருமேன்னு தான் கவலையாக இருக்குது. ஒரு மாதிரி கருப்பு கருப்பாக இருக்கும். நீங்கள் போங்க அந்த ஜப்பானுக்கு போனப்போ அங்கே யார் வெத்தலை பாக்கு போடுறா? அவங்களோட சாஸோ என்னவோ தெரில, அவங்களுக்கும் லேசாக கா கார காரையாக இருக்குது. இந்த கீழே, இங்கே மேலே இல்லை, கீழ் வரிசையில், கீழ் வரிசையில் இந்த பல்லு இப்படி பல்லு இப்படி இருக்குன்னா அந்த பல்லோட அடிப்பகுதியில் எப்படியும் காரம் வரும். நம்ம பல்லு விளக்கிக்கிட்டே இருக்கணும். அப்புறம் சொல்ல மறந்துட்டு இன்னொரு விஷயம் சொல்லிடுறேன். இந்த கோஜி பெரிஸ் இருக்கு இல்லையா, அவங்க சொன்னது தான் சொல்கிறேன், சரியா? நானாக எதுவும் சொல்லலை. இந்த கோஜி பெரிஸ் வந்து நல்ல இனிப்பாக இருக்கும், நல்ல சாஃப்டாக இருக்கும். இது இதோட சைஸ் எப்படின்னா, நம்ம மருதாணி மரம் இருக்குல்ல, மருதாணி மரம் வந்து ஒரு அஞ்சு அடி இருக்குமா, அதுக்கு மேலே வராது. இது வந்து ஒரே மா குச்சி குச்சியாக இருக்குது, ரொம்ப இலை பிடிப்பா இல்லை. ஒரு வேளை அந்த கிளைமேட்டு கொட்டி போச்சுன்னு தெரில. இது வந்து கண்ணுக்கு நல்லது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. தயவு செஞ்சு என்னை கேலியெல்லாம் பண்ணாதீங்க. அவங்க என்ன சொன்னாங்க, அந்த அவங்க ரொம்ப வயசில் பெரியவங்க, ஒரு பெரியவங்க, அதனால் அவங்க சொன்னதை நான் சொல்கிறேன். ஏன்னா நான் வேறு கண்ணை வேறு சிமிட்டிக்கிட்டே இருக்கேன்னா அதனால தான் வாங்கினது. இது கண்ணுக்கு நல்லதுன்னு சொல்கிறாங்க. யாருக்காவது கண்ணில் பிரச்சனை இருந்துச்சுன்னா வாங்கி சாப்பிட்டு பாருங்கள், சரியா? அவங்களாம் எக்ஸ்பீரியன்ஸ் உள்ளவங்க, அதனால் அவங்க சொன்னால் சரியாக இருக்கும். அதனால் அந்த கோஜி பெரிஸ் வாங்கி சாப்பிட்டு பாருங்கள். இதோட கலரை பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு, ரொம்ப நல்லா இருக்குது. சரி, இந்த வீடியோ இதோட முடிச்சிக்கலாமா? அப்புறம் இன்னொரு விஷயம், ஹேர் ஸ்டைல் பன்னிங்ஸுக்கு பக்கத்தில் இந்த எலெக்ஷன் நடக்குது. எலெக்ஷன் நடக்குது நாளைக்கு நாளைக்கு அங்கே இருக்குன்னு நினைக்கிறேன். எனக்கு காலையில் சீக்கிரம் போயிட்டு வாக்கு செலுத்துங்க, ஏன்னா அப்புறம் கூட்டம் வந்துடும். ஆமாம், நம்ம ஊரில் மாதிரி கூட்டம் வராது. ஆனால் வந்து கூட்டம்னா என்ன பிரச்சனைனா, மக்கள் கூட்டத்தினால பிரச்சனை வராது. கார் பார்க்கிங் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். கார் பார்க்கிங், கார் நிறுத்துறதுக்கு இடம் கிடைக்காது. அதனால் காலையில் கொஞ்சம் சீக்கிரம் போங்க, வாக்கு செலுத்துறதுக்கு போங்க, சரியா? அப்புறம் வேறு என்ன சொல்லணும்? வேறு என்ன ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. போய் துளசி வாங்குங்க, நல்லா சாப்பிடுங்க, நல்லா இருங்க. இன்றைக்கி வெள்ளிக்கிழமை. வெள்ளிக்கிழமைன்னா கோயிலுக்கு போகிறது மட்டும் இல்லை, வெள்ளிக்கிழமைனாலே நாளைக்கு சனி ஞாயிறு அப்படின்றதே ஒரு பெரிய சந்தோஷம் தான். அப்புறம் சொல்ல மறந்துட்டேன், திங்கக்கிழமை லேபர் டே, தொழிலாளர் தினம். அதனால் திங்கக்கிழமை லீவு. சரி, எப்படியோ நம்ம காலையில் சீக்கிரம் எழுப்பி விட தேவையில்லை. ரொம்ப சந்தோஷம். நன்றி, வணக்கம். நல்லா இருங்க, சரியா?